இது நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு கல்யாணம். அமீன் அண்ணா எனக்கு ஃப்ரெண்டு, அதுதான் வீடியோ எடுத்துருக்கோம். வேறு லெவலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே நிற்காம பார்ப்போம். அதாவது மண்டபத்தை கொஞ்சம் லாங் ஷாட்டில் காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம இதை எங்கள் என் நண்பன் அப்படின்னு சொல்லலாம். அவர் இப்போ நடிச்சிருக்காரு, நான் டேரக்ட்லாம் பண்ணியிருக்கேன். அவர் வீட்டு கல்யாணம் தான் அது. வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மண்டபத்தை ஃபுல்லாக உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன், வாங்க.
யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். யா ஹபீபல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். இதயத்தை நான் பொன்னடியில் வைத்திடத்தான் நாடுகிறேன். இதயத்தை நான் பொன்னடியில் வைத்திடத்தான் நாடுகிறேன். யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். யா ஹபீபல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும்.
M A Mohammed Sahabdeen son of Amir Hamza Pakkattarai, O M Bahruddin son of Oli Mohammed Thirukkalacheri, A Mohammed Saheed son of N S Abdul Aziz Nerali, M Y Kuthubuddin son of Mohammed Yusuf Chennai. இவர்கள் அனைவருக்கும் இதனை வாசித்து காட்டி ஏற்றுக்கொண்ட பின்னர் மணமக்களும் இருவரின் பெற்றோர்களும் மற்றும் சாட்சிகளும் இதில் கையொப்பமிட்ட பின்னர் கடந்த பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நிரவி நிர்வாக சபை மணப்பெண்ணுக்கு கொடுத்த திருமண அனுமதியை கொண்டும் மணமக்கள் இருவருக்கும் தற்போது எவ்வித விவாக சம்பந்தமும் இல்லை என உறுதி செய்து மணமகனின் வழி தகப்பனார் வழியாக இருந்து ஈஜாப் கபூலுடன் இத்திருமணம் என்னும் நிக்காஹ் இனிதே நிறைவேற்றி வைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். பாரக் அல்லாஹ் லக்கா பாரக் அலைக்கா வஜமா பைனகுமா ஃபீ ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேலோன் அருள் கொடையே, மேன்மையின் இருப்பிடமே, பாலையில் பிறந்தவரே, பண்பே இறை தூதே. பாலையில் பிறந்தவரே, பண்பே இறை தூதே. யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். காலை கதிர் சுடரே, காவிய தலைமகனே, காலை கதிர் சுடரே, காவிய தலைமகனே, ஆலத்து மாந்தருக்கே ஆதரவானவரே, ஆலத்து மாந்தருக்கே ஆதரவானவரே. யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். குறைசியர் குலக்கொடியே, கோவுரை தான் வழியே, நிறைவுடன் வாழ்ந்தவரே நேனார் முஹம்மதுவே, நிறைவுடன் வாழ்ந்தவரே நேனார் முஹம்மதுவே. யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். ஹீரா குகையினிலே ஜோதியை கண்டவரே, வானவர் வந்துரைக்க இறையருள் கொண்டவரே, வானவர் வந்துரைக்க இறையருள் கொண்டவரே. யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். பூரண ஜோதியரே, படைத்தவன் பேரருளே, மஹ்ஷர் துணை நபியே, மாதவ பேரரசே, மஹ்ஷர் துணை நபியே, மாதவ பேரரசே. யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். யா ஹபீபல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். இதயத்தை நான் பொன்னடியில் வைத்திடத்தான் நாடுகிறேன். இதயத்தை நான் பொன்னடியில் வைத்திடத்தான் நாடுகிறேன். யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். யா ஹபீபல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். தீன் மணக்கும் திருக்கொடி எட்டு திசை போற்றும் அருள் கொடி. வான்மீது அழகாக அசையுது.
கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸ் காரைக்கால் பெரிய பள்ளிவாசலுக்கும் காத்தாப்பிள்ளை கோடி சிக்னலுக்கும் இடையே தர்கா மார்க்கெட் அருகே டார்லிங் எலக்ட்ரானிக்ஸ் எதிரே நட்ஸ், டேட்ஸ், ஸ்பைசஸ், ஆர்கானிக் சாக்லேட்ஸ் என்றே பிரத்யேகமான பிரம்மாண்டமான cashew, பாதாம், பிஸ்தா, walnut, hazelnut, rajma, fig, dates, apricot, dry kiwi, black கவுனி, flax seeds, star anise, cinnamon, cardamom, cranberry, makhana, dry fruits mix, Brazil nuts, mango slice, blueberry, almond candy, dried pomelo, dry lemon, strawberry.
Golden Dry Fruits, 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 Golden Dry Fruits.
இன்னும் இன்னும் உலக நாடுகளின் உன்னதமானவை அனைத்தும் கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸில்.
Thirunallar road, Dargah market அருகில், டார்லிங் எலக்ட்ரானிக் ஷோரூம் எதிரில், காரைக்கால்.